ராசிபுரத்தில் சரக்கு வாகனத்தில் அதிக அளவு நீளம் கொண்ட இரும்பு கம்பி ஏற்றி சென்ற ஆட்டோ அரசு பேருந்தின் முன்புறத்தில் மோதி பேருந்தின் கண்ணாடி சேதம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த பெருமாள் வயது 43 என்பவருக்கு சொந்தமான சரக்கு வாகனத்தில் ஓட்டுநர் அதிக அளவு நீளம் கொண்ட இரும்பு கம்பிகளை ஏற்றி கொண்டு பழைய பேருந்து நிலையம் அருகே சென்று கொண்டிருந்தார். அப்போது குறுகிய சாலையில் இருந்து ஆட்டோ வெளியே வர முயன்ற போது புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து சேலத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தின் முன்புற பகுதியில் ஆட்டோவின் மீது கட்டப்பட்டிருந்த கம்பி ஆனது பேருந்தின் முன்புற கண்ணாடியின் மீது மோது விபத்துக்குள்ளானது. இதில் அரசு பேருந்து கண்ணாடி உடைப்பு ஏற்பட்டதில் அரசு பேருந்து ஓட்டுநர் சரவணன் பேருந்தை சாலையில் நிறுத்தி ஆட்டோ ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பின்னர் பேருந்தில் இருந்த பயணிகளை மாற்று பேருந்தில் நடத்துனர் அனுப்பி வைத்தார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த ராசிபுர காவல்துறையினர் விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.